DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த இன்பமான பொழுதிலே உளவியல் சார்ந்த நன்மைகள், தீமைகள், விமர்சனங்கள், பிரச்சனைகள் தொடர்பாக நாங்கள் கலந்துரையாடி கொண்டிருக்கிறோம். ஆக மனிதர்களுக்கு தொடர்ச்சியாக ஒரு பயம் ஏற்படுகிறது. பயமாக இருக்கு எனக்கு. கொஞ்சம் பேர் சொல்கிறார்கள், எங்களுக்கு எது எடுத்தாலும் பயமாக இருக்குது, சிலது எடுத்தால் பயமாக இருக்குது. ரைட். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பீதி, ஒரு அந்தரம், ஒரு டென்ஷன். பாருங்க, இப்படியான பண்புகள் கொஞ்சம் பேருக்கு இருக்கு. அடுத்ததாக பாலுணர்வு. அப்போ கடலமை பருவத்தில் பாலுணர்வு வர வேணும். அந்த பிள்ளைகளுக்கு அந்த தேவை இருக்கிறது, பாலுணர்வு தேவை. அந்த தேவையை சரியாக அப்பா அம்மாவும் ஆசிரியர் பூர்த்தி செய்யும். 12 13 வயதுலேருந்து 18 வயது, 19 வயது, 20 வயது மட்டும் அந்த பிள்ளைகள் ஒரு புது அவர்களுக்கு ஹோமோன்கள் சுரக்கும். அப்போ அவங்க அந்த நேரத்தில் அந்த பிள்ளைகளை அரவணைச்சு அவனுக்கு சரியான வழிகாட்டல்களை செய்து அந்த செக்ஸ் எஜுகேஷனை கொடுக்க வேணும். இப்போ படிப்படியாக கொடுக்கப்படுகிறது. இலங்கையில் அது சரியாக கொடுக்கப்படவில்லை. அதனால பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. அப்போ இந்த பிரச்சனைகளில் இருந்து இளைஞர்களையும், குறிப்பாக எங்களுக்கு இப்போ இளைஞர்கள் தான், அவை இன்றைய இளைஞர்கள் தான், இன்றைய கட்டளம பருவத்தினர் தான் நாளைய சமூகத்தின் தலைவர்கள். ரைட். அப்போ நாங்கள் இந்த இளைஞர்களை அப்போ கிட்டத்தட்ட தரம் 9லிருந்து AL அங்கால பல்கலைக்கழக மாணவர் இருக்கிறார்கள், அங்கால வேலைக்கு போகிறவர் இருக்கிறார்கள், 25 வயதுக்கு உள்ளே இவர்களை டார்கெட் பண்ணணும். இவர்களுடைய உளவியல் ரீதியான ஆரோக்கியம் எவ்வாறு இருக்கிறது? ஆக இவர்களுடைய உளவியல் ரீதியான ஆரோக்கியம் ஆக சிறப்பானதாக இல்லை. அதுவும் 2000 ஆண்டுக்கு பிறகு பிறந்தவர்கள், அல்ஃபா ஜெனரேஷன் என்று சொல்வார்கள். இவர்கள் உணர்ச்சி வயப்பட்டவர்கள், பல பிரச்சனைக்கு உட்பட்டவர்கள், பல சிக்கல்களுக்கு உட்பட்டவர்கள், கெட்டிக்காரர்கள், ICT தகவல் தொழில்நுட்பம் டக்குன்னு பயன்படுத்தப்படுபவர்கள். ஆனால் மனிதத்துவத்தில் சவால்களுக்கு முகம் கொடுக்கறதுக்கு பிரச்சனைப்படுகின்றார்கள். மேலும் சுய ஒழுக்கம், மனித ஒழுக்கம் சார்ந்த விழுமியங்கள் என்று வெளிநாடுகளில் அது போட்டுது. ஆனால் எங்கட கீழத்தைய பாரம்பரிய முறை இதிலேயும் சிதைவுகள்.
இதுக்கு ஊடகங்கள் எங்களுடைய இந்த சின்னத்திலே வலு மோசம் பாருங்க. லவ் பண்ணுறது ஆட்டையும் கணவனா அல்லது மனைவியை அல்லது ஆட்டையும் லவ் வர்றேன். அப்போ சமூகத்துக்கு முரணான இந்த பயத்தையும் இந்த பீதியையும் இந்த பாலியல் செயற்பாடுகளையும் ஒரு பிஸ்னஸ் ஆக்குகின்ற சமுதாய சூழல் காணப்படுகிறது. இதிலிருந்து இந்த பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும், இந்த இளைஞர்களை பாதுகாக்க வேண்டும், அவங்களுக்கு சரியான வழிகளை சொல்லிக் கொடுக்க வேணும், சொல்லிக் கொடுக்க வேணும். அப்போ இது பேரண்ட்ஸ் சொல்லிக் கொடுக்கணும், இந்த ஊடகங்கள் தான் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். இதே போல் பாடசாலை ஆசிரியர்கள், அதிபர், கல்வி உள்ளவர்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதே போல் சமூகத்தவர்கள் சொல்லிக் கொடுக்கணும். எங்களுடைய சமூகத்தின் சமூக தலைவர்கள், சமூகத்தில் இருக்கிறவர்கள், இளைஞர் சேவை மன்றத்தினர், சனசமூக நிலையத்தினர், இளைஞர்கள், அவங்க சொல்லிக் கொடுக்கணும். அடுத்தது ஆன்மீகர், கோவில் சார்ந்தோர், அறம் அறச்சி ஏற்பாடுகள் செய்வோர். அப்போ இதை சொல்லி கொடுக்காம இந்த பிள்ளைகளிடம் நாங்கள் பிள்ளைகள் என்ன சொல்கிறோம், அது பிள்ளை முந்தினமா இல்லை, கூடாது வேலை செய்யுது, முரண்பாடு, ஹேண்ட்போன் பார்க்குது, கூடாத வேலை செய்யுதுன்னு நாங்கள் விமர்சித்து கொண்டு இருக்கிறது எங்களில் தான் பிள்ளை. ஆகவே நாங்கள் பெற்றோர்கள், பெரியோர்கள், முதிர்ந்தவர்கள், ஆசிரியர்கள், சமூகத்துக்கு வழிகாட்டுபவர்கள் இந்த இளைஞர்களுக்கு உடனடியாக சரியான வழிகாட்டல்களை வழங்க வேண்டி இருக்கிறது. இது மிகப்பெரிய காலத்தின் தேவை. இவங்கள் தான் அடுத்த குடும்பம், சந்ததி. ஆக இவர்களை வழிப்படுத்தி ஒரு மிகச்சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.